MPBS community. நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் வந்து, அதாவது போட்டை வச்சுட்டு எப்படி வந்து நம்ம பிஇபி சிக்னல்ஸை வந்து ஆட்டோமேட்டிக்கலி வந்து ட்ரேட் பண்ணலாம்னு சொல்கிறது. ஸோ இது வந்து ஃப்ரீ சிக்னல் சேனலுக்கு வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரீ சிக்னல் பண்ணுறாலும் ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கலாம். பட் வந்து உங்களுக்கு டெய்லி வந்து ப்ராப்பராக சிக்னல்ஸ் வராது. ஆனால் உங்களுக்கு ப்ராப்பர் நீங்கள் வார சிக்னல்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்கிறதுக்கு வந்து இந்த வீடியோ பார்த்தே செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் இந்த பொட்டுக்கான ஃபுல் செட்டிங், ஸோ ஃபுல் மோட வீடியோவில் வந்து எப்படி நீங்கள் டெலிகிராமை கனெக்ட் பண்ணுறது அண்ட் வந்து எப்படி பைனான்ஸை கனெக்ட் பண்ணுறதுன்றது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து நமக்கான செட்டிங்ஸை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நம்ம வந்து 700 சப்ஸ்கிரைபரை வந்து நம்ம ரீச் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிரிப்டோ ரிலேட்டடான மோஸ்ட்லியாக நீங்கள் வந்து எந்த சேனல்லையும் வந்து பார்க்காத அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம கிரிப்டோ ரிலேட்டடாக வந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும், இல்லாட்டி கிரிப்டோ ரிலேட்டடாக லேர்ன் பண்ணணும்னு யோசிக்கிறவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முதல் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து விஐபி சேனலை வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா, ஸோ நீங்கள் வந்து எல்லாமே செட் பண்ணியிருப்பீங்க, அதாவது பைன் பண்ணி பைனான்ஸை வந்து கனெக்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இப்போ வந்து செட்டிங் செட் பண்ணுற பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பைனான்ஸில் வந்து நம்மளோட சேனலில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து, ஸோ உங்களுக்கு வந்து இப்படி ஒரு இப்போ நம்ம இது வந்து இன்றைக்கி போட்ட சிக்னல்ஸ் வந்து, ஸோ உங்களுக்கு இன்றைக்கி போட்ட சிக்னல்ஸ் வந்து இப்படி ஷோ ஆகும். ஸோ ஷோ ஆகிற இடத்துல வந்து இதில் வந்து உங்களோட இந்த மிஸ் எல்சியான்றதை வந்து சிக்னல்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வியூ சிக்னல்ஸ்ன்றது இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ வியூ சிக்னல்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து, ஸோ இது வந்து டிரெக்டாகவே வந்து உங்களோட டெலிகிராமில் இருக்கிற ஸோ இந்த மினி ஆப்பை வந்து ஓப்பன் ஆகும். ஸோ மினி ஆப் ஓப்பன் ஆகிட்டு வந்து உங்களுக்கான இதில் வந்து ஷோ ஆக போது செட் ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸ்ன்றது. ஸோ செட் ஆட்டோமேட்டிக் சிக்னல்ஸை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வந்து, ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு பொட் வந்து வரப்போகுது. ஸோ பொட் வந்துட்டுண்டா வந்து நீங்கள் என்னென்ன செட் பண்ணணுமெண்டா வந்து, ஸோ இங்கே வந்து இதில் வந்து செட் பண்ண போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நேம் இருக்க போகுது. ஸோ நீங்கள் நேம் அப்படியே விடலாம்னா விடலாம், இல்லாட்டி வந்து இந்த நேமை வந்து சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ சேஞ்ச் பண்ணிட்டு வந்து அடுத்தது வந்து இந்த ட்ரேட் வந்து நம்ம ஃபியூச்சர் ட்ரேட் செய்ய போகிறோம். அடுத்தது வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம பெர்சன்டேஜ்ன்ற செட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ட்ரேடுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் வந்து மார்ஜின் எடுக்கிறன்ற செட் பண்ணலாம். அப்படி இல்லைன்றதுல வந்து நீங்கள் ஒரு ரிஸ்க் பர்சன்டேஜையும் செட் பண்ணலாம். ரிஸ்க் பர்சன்டேஜ்னா என்னென்னா வந்து உங்களோட ஸ்டொப் லாஸ் அடிக்கிறதுல வந்து உங்களுக்கு வந்து 5% ரிஸ்க், அதாவது உங்களோட கேபிட்டலுக்கு வந்து 5% தான் ரிஸ்க் வைக்கிறீங்கன்றதுல, உங்களோட கேபிட்டலுக்கு வந்து 5% தான் ரிஸ்க் வைக்கிறீங்கன்றதுல வந்து அந்த 5% தான் வந்து லொஸ்ட் ஆகும். உங்களோட கேபிட்டலுக்கு வந்து 5% தான் லொஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களோட கேபிட்டலுக்கு வந்து 1% ரிஸ்க் வைக்கிறீங்கன்றாக்கில் வந்து 1% ரிஸ்க்குன்றது மீனிங்ஸ் வந்து உங்களோட கேபிட்டலில் வந்து $1 வந்து தான் லொஸ்ட் ஆகணும். உங்களோட $100 கேபிட்டல்ன்றது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட ரிஸ்க் வந்து $1 தான் வச்சிங்கன்னா, உங்களோட ரிஸ்க் வந்து 1% வச்சிங்கன்னா நீங்கள் வந்து 1% வந்து ரிஸ்க்கை வச்சிங்கன்னா வந்து 1% ரிஸ்க்கை வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு $1 தான் வந்து லொஸ்ட் ஆகும். ஸோ இதுதான் வந்து இந்த ரிஸ்க் பர்சன்டேஜ் கன்செப்ட். ஸோ இதே வந்து உங்களோட $1000 கேபிட்டல்னா இங்கே வந்து $10 ஆக போகுது, இங்கே வந்து 10% இப்போ 1%ஆக இருக்க போகுது. ஸோ ஓகேவா, இது 1%ன்றது $10ஆக இருக்க போகுது. இதே வந்து உங்களுக்கு ரிஸ்க் பர்சன்டேஜில் வந்து உங்களுக்கு $500 கேபிட்டல் இருக்குன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு $10 வந்து ரிஸ்க் வைக்க போகிறீங்க. $2 தான் இந்த ரிஸ்க்காக இருக்க போது. ஒரு ட்ரேட் ஸ்டாப் லாஸ் ஆச்சு எனக்கு $2 லாஸ் ஆகணுமெண்டா வந்து நீங்கள் இங்கே வந்து எத்தனை பெர்சன்டேஜ் வைக்கணுமெண்டா வந்து அதை வந்து நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டி வரும். எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கேல்குலேட்டரை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ உங்களோட வந்து கேபிட்டல், ஸோ உங்களோட $500 கேபிட்டல்னு வச்ச மாட்டா $500 கேபிட்டலுக்கு வந்து இன்ட்டு 0.5% ரிஸ்க்குன்னு வந்தீங்கன்னா 2% ஒரு லாஸ்ட் ஆக போகுது. அப்போ வந்து 0.4%ன்றது உங்களுக்கு $2 இருக்க போகுது. அப்போ என்ன நீங்கள் இதை வந்து கணக்கு பண்ணிட்டு வந்து ஓகேவா, இதை வந்து கணக்கு பண்ணிட்டு வந்து ஸோ இதை எப்படி கணக்கு பண்ணலாம்னா இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து இதை வந்து கணக்கு பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து எத்தனை பெர்சன்டேஜ் வந்து ரிஸ்க் வைக்கிறதுன்றது கணக்கு பண்ணிங்கன்னா உங்களோட $2 ரிஸ்க். ஸோ இதை வச்சுட்டு வந்து நீங்கள் இந்த பெர்சன்டேஜ் வந்து டிசைட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ரிஸ்க் பர்சன்டேஜில் செட் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு எத்தனை பெர்சன்டேஜ் ரிஸ்க்ன்றதை வந்து செட் பண்ணலாம். அப்படி இல்லை இதில் பெர்சன்டேஜ்ன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு கேபிட்டல்ட்டு எத்தனை பெர்சன்டேஜ் வந்து மார்ஜினுக்கு போட போகிறீங்கன்றது. எக்ஸாம்பிள் நீங்கள் இங்கே வந்து எல்லாருமே 10x use பண்ணுங்கள், 10xக்கு மேலே யூஸ் பண்ண வரோம். எக்ஸாம்பிள் உங்களோட கேபிட்டல் வந்து $100 இருக்குன்னா வந்து நீங்கள் அதில் வந்து மார்ஜினுக்கு வந்து ஒரு $5 தான் போட போகிறீங்கன்னு வைப்போம். ஸோ $5 தான் மார்ஜின் போட போகிறீங்கன்னா ஸோ நீங்கள் வந்து இங்கே 5%ன்றதை செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு $5ன்றதை செட் பண்ணலாம். ஆனால் இதே வந்து உங்களோட கேபிட்டல் வந்து $1000 இருந்துச்சுன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ட்ரேடுக்கு $5 போட போகிறீங்கன்னா வந்து 0.5% வந்து இதில் வந்து பர்சன்டேஜ் செட் பண்ணலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு கணக்கு வந்து விளங்கி நினைக்கிறேன். ஸோ இதை வந்து செட் பண்ணிவிட்டு நான் எக்ஸாம்பிளுக்கு நான் இதில் வந்து நான் வந்து ஒரு 5% செட் பண்ணுறேன். நான் எக்ஸாம்பிளுக்கு தான் இது வந்து 5% வந்து செட் பண்ணுறேன். செட் பண்ணிவிட்டு வந்து நெக்ஸ்ட் வந்து இதில் கீழே இருக்கிற இந்த அட்வான்ஸ் செட்டிங்ஸ்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அட்வான்ஸ் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா வந்து இங்கே வந்து இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு 5% செட் ஆகிடும். பட் இங்கே வந்து உங்களுக்கு சேனலோட லிவரேஜ் தான் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆக போகுது சேனல்ன்றதுங்களா. பட் நம்ம பர்சனலாக லிவரேஜ் வந்து எல்லோரும் செட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ பர்சனல் கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இது எல்லாமே பர்சனல் செட்டிங். ஸோ மார்ஜின் மோடையும் அதாவது லிவரேஜை பர்சனலுக்கு மாற்றிட்டு உங்களோட மார்ஜின் மோடை வந்து க்ரோஸில் வச்சுக்கொள்ளுங்க. லிவரேஜை வந்து 10x வச்சுக்கொள்ளுங்க. ஓகேவா, 10x வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அடுத்தது வந்து இந்த USDT 455 இருக்க அந்த USDT பேர் அவ்வளோதையும் செலக்ட் பண்ணிங்கன்னா வந்து ஸோ எல்லா பார்ட் செலக்ட் ஆகிடும். ஸோ ஓகேன்றதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஓகே கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேக் ப்ராஃபிட்டை நம்ம செட் பண்ணணும். டேக் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து முதலாவது இருக்கிறத வந்து பர்சனலுக்கு மாற்றுங்க. பர்சனலுக்கு மாற்றிட்டீங்கன்னா வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் கஸ்டம்ஸ்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். இதில் கஸ்டம்ஸ்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா வந்து இதில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் போது 4 டார்கெட் இருக்க போது நீங்கள் ப்ளஸ் பண்ணி 5 டார்கெட் ஆட் பண்ணுங்க, இல்லை குறைக்கிறேன்னா குறைக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட டார்கெட், ஒவ்வொரு டார்கெட்டும் அச்சீவ் பண்ண எவ்வளோ பர்சன்டேஜ் க்ளோஸ் ஆகணுன்றது வந்து வைக்கிறேன். ஸோ இப்போ இதுன்னு அர்த்தம் வந்து இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு டார்கெட் முதலாவது டார்கெட்டை கிளிக் பண்ணிவிட்டு வந்து ஸோ இதை எடிட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து எடிட் பண்ணிங்கன்னா வந்து முதலாவது டார்கெட்டில் நான் ஒரு ட்ரேடுனா 30% க்ளோஸ் ஆகணும்னு நான் யோசிக்கிறேன். பட் ரெண்டாவது டார்கெட்டில் வந்து நான் ட்ரேட் ஒரு 40% க்ளோஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். அது மூன்றாவது டார்கெட்டில் வந்து ட்ரேட் ஒரு 20% வந்து க்ளோஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். மூன்றாவதுல வந்து நான் 10% வந்து கடைசியாக இருக்கிற டோட்டல் வந்து 10 க்ளோஸ் ஆகிடணும். ஸோ இப்போ 100% ட்ரேடு க்ளோஸ் ஆகணும். பட் இதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் டிசைட் பண்ணி இந்த பர்சன்டேஜ் வந்து என்னென்ன போட போகிறோம். நான் எக்ஸாம்பிள் வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து நான் யூஸ் பண்ணுறேன்.
பட் வந்து இதை வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுறோமா இல்லையான்றது வந்து நீங்கள் டிசைட் பண்ண போகிறீங்க. என்னென்னா எக்ஸாம்பிள் உங்களுக்கு 30% ப்ராஃபிட் வந்து ஃபஸ்ட் டார்கெட்டில் ஹிட் ஆகிட்டுனா வந்து உங்களுக்கு செகண்ட் டார்கெட் போகக்குள்ள வந்து பெரிய 40% ஹிட் ஆகும். அப்போ தேர்ட் டார்கெட் போனாலுமே உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்காது. ஏன்னா வந்து எல்லா ட்ரேடில் வந்து எல்லா மார்ஜினையும் வந்து நீங்கள் ப்ராஃபிட் புக் பண்ணியிருப்பீங்க. 70% மார்ஜினை வந்து புக் பண்ணி முடிச்சிட்டீங்க. அதனால் வந்து பெரிய ப்ராஃபிட் இருக்காது. ஸோ இப்போ இந்த செட்டிங்ஸை வந்து இப்படி சேஞ்ச் பண்ணி இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு செட்டிங்ஸில் வந்து உங்களுக்கு எது விருப்பமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து 20ஆகும், இதை வந்து ஒரு 40ஆகும். ஸோ அடுத்தது வந்து ஒரு 30ஆகும். யூஸ் பண்ணிங்கன்னா வந்து இது வந்து இப்போ என்ன நடக்க போகுதுன்னா இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டார்கெட்டில் வந்து சின்ன பர்சன்டேஜ் தான் க்ளோஸ் ஆகும். செகண்ட் டார்கெட்டில் 40 க்ளோஸ் ஆகல ஒரு ப்ராஃபிட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரியா? ஸோ ப்ராஃபிட் ரேஷியோ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்ததில் வந்து 30% இருக்கிறதுல வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அடுத்தது வந்து 10% இருக்குது. இது வந்து ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டொப் பண்ணுறது என்னென்னா வந்து அர்த்தம்னா ஸ்டொப்பில் வந்து நம்ம ட்ரேடை வந்து ஸ்டொப்லஸை வந்து நம்ம செட் பண்ண போகிறோம். ஸ்டொப்லஸ் செட் பண்ணக்குள்ள வந்து இதை லாஸ்ட்டில் இருக்கிற பர்சனலுக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் இருக்கிற பர்சனலுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூவிங் டார்கெட்டுன்னு இருக்கும். ஸோ மூவிங் டார்கெட்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பிரேக் ஈவெண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. பிரேக் ஈவெண்ட்டுக்கு சேஞ்ச் பண்ணிட்டீங்கன்னா வந்து என்ன அர்த்தம்னா பிரேக் ஈவெண்ட்டா என்ன அர்த்தம்னா எக்ஸாம்பிள் உங்களோட ட்ரேட் வந்து ஒரு பிஎன்பி காயின் எடுக்கிறீங்கன்னா ஒரு $600 பிஎன்பி இருக்குண்டா வந்து ஒரு காயின் வந்து $600 இருக்குது. நீங்கள் இங்கே வந்து என்ட்ரி எடுத்துறீங்க. இங்கேருந்து வந்து காயின் மேலே போயிட்டுது. மேலே போய் ஃபஸ்ட் டார்கெட்டை வந்து ஹிட் பண்ணிட்டு ஒரு $605 இருக்கணும் இப்போ. ஸோ $605 இருக்க டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டேன்னா வந்து இப்போ இந்த ஸ்டொப் லாஸ் வந்து நீங்கள் ஒரு $590 வச்சுருக்கீங்க. $590 ஸ்டொப் லாஸ் வச்சுருக்கீங்க. இப்போ என்ன நடக்கும்னா இந்த ஸ்டொப் லாஸ் வந்து உங்களோட என்ட்ரிக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டார்கெட் அடிக்கிட்டீங்க, இங்கே ட்ரேட் நிற்கிது, உங்களோட ஸ்டொப் லாஸ் வந்து என்ட்ரிக்கு சேஞ்ச் ஆயிரும். இதுக்கு மேலே போனால் அடுத்தடுத்த டார்கெட்டை புக் பண்ணி கொண்டு போகும். அப்படி இல்லையண்டா வந்து இங்கே வருதுண்டா, அதாவது உங்களுக்கு திருப்பி ரிட்டன் கீழே வருதுண்டா வந்து உங்களோட என்ட்ரியோட ஜீரோ லாஸ்ட்டோட உங்களோட ட்ரேட் வந்து எக்ஸிட் ஆயிரும். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணலாம். ஸோ இதுக்காண்டி தான் ஃபஸ்ட் டார்கெட்ன்றதை வச்சிருக்கேன். ஸோ சப்போஸ் வந்து சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், மோஸ்ட்லி வந்து ட்ரேட் செகண்ட் டார்கெட் அடிக்குது, ஃபஸ்ட் டார்கெட்டும் அடிச்சு செகண்ட் டார்கெட்டும் அடிக்குது. ஸோ செகண்ட் டார்கெட் அடிக்கிறதுல வந்து நமக்கு சான்சஸ், அதாவது ஃபஸ்ட் டார்கெட் அடிச்சுட்டு மார்க்கெட் ரிட்டன் கீழே வந்துச்சுன்னா நமக்கு க்ளோஸ் ஆயிரும், என்ட்ரிக்கு வந்துச்சுன்னா க்ளோஸ் ஆயிரும். இங்கே வந்து என்ட்ரி இருக்க போது இங்கே வந்து ஃபஸ்ட் டார்கெட் இருக்க போது இங்கே வந்து செகண்ட் டார்கெட் இருக்க போது இப்போ ஃபஸ்ட் டார்கெட் அடிச்சுட்டு ஸோ திருப்பி வந்து என்ட்ரிக்கு வந்துச்சுன்னா ட்ரேட் வந்து இதோட ஸ்டொப் ஆகி நமக்கு ஃபஸ்ட் டார்கெட்டோட என்ட்ரி ஆகிடும். பட் சில பேருக்கு வந்து யோசிப்பீங்க, நம்ம செகண்ட் டார்கெட்கான ரிஸ்க் எடுக்கலாமே. ஸோ செகண்ட் டார்கெட் போனால் தான் இந்த ட்ரேட் வந்து செகண்ட் டார்கெட் போனால் தான் என்ட்ரி ப்ரைஸ் ஸ்டொப் லாஸ் வந்து என்ட்ரிக்கு மாறணுமன்றது நம்ம சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். ஸோ அப்படி சேஞ்ச் பண்ணணுமெண்டா வந்து இங்கே வந்து இதை டார்கெட்டை வந்து கொடுத்துட்டு வந்து நீங்கள் இதில் வந்து செகண்ட் டார்கெட்டை வந்து செலக்ட் பண்ணி விட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ட்ரேடு வந்து என்ன நடக்க போகுதுன்னா ஃபஸ்ட் இதில் வந்து ஸ்டொப் லாஸ் இருக்க போது ஸ்டாப் லாஸ் இருக்க போது, என்ட்ரி இருக்க போது, இதில் டார்கெட் 1 இருக்க போது, டார்கெட் 2 இருக்க போகுது. இப்போ என்ன நடக்க மாட்டா, என்ட்ரியில் இருக்க ட்ரேட் வந்து ஃபஸ்ட் டார்கெட் போயிட்டுது. ஸோ இப்போ வந்து திருப்பி என்ட்ரிக்கு வந்தாலுமே வந்து இது வந்து க்ளோஸ் ஆகாது. திருப்பி இங்கே கடை வந்துட்டு கூடி திருப்பி மேலே செகண்ட் டார்கெட்டுக்கு போயிச்சுண்டா வந்து இப்போ இந்த ஸ்டாப் லாஸ் வந்து என்ட்ரிக்கு வரும். ஸோ செகண்ட் டார்கெட் போனால் மட்டும்தான் ஸ்டாப் லாஸ் வந்து என்ட்ரிக்கு வரும். ஸோ இதே வந்து ஃபஸ்ட் டார்கெட் போட்டு கீழே ஸ்டாப் லாஸ் அடிக்கிறனாலும் ஸ்டாப் லாஸ் அடிக்கும். ஆனால் அது இங்கே இடத்துல வந்து நம்ம 20% க்ளோஸ் ஆகிட்டு தான் வந்து இங்கே வந்து ஸ்டாப் லாஸ் அடிக்கும். ஸோ செகண்ட் டார்கெட் போயிட்டுன்னா வந்து என்ட்ரிக்கு மாறிடும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து இதில் பெரிய கேப் ஒன்று இருக்கும். ஸோ இதுக்கு ட்ராவல் ஆகிட்டு திருப்பி மேலே போய் தேர்ட் டார்கெட்டுக்கு போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்களோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி இதை செட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் பேசிக்கான செட்டிங்ஸ் வந்து சொல்கிறேன். பேசிக்காக வந்து இதை வந்து நீங்கள் பன்னில் வச்சுட்டு செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜீரோ லாஸோட எக்ஸிட் ஆகலாம். ஸோ இதை வந்து உங்களோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மாதிரி ஒரு சிக்னல்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு வந்து உங்களோட ஐடியாவுக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணுங்கள். ஸோ இதில் இந்த ரெண்டு செட்டிங்ஸையும் வந்து செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா, இந்த மூணு செட்டிங்ஸையும் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா வந்து ஸோ கீழே வந்து ரிவ்யூ ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரிவ்யூ வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ ரிவ்யூ கிளிக் பண்ணிக்கல வந்து உங்களுக்கான இதில் காட்ட போகுது. ஸோ என்னோட வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ஒரு ட்ரேடுக்கு வந்து எவ்வளோ டாலர்ஸ் போடப்படும், இது எல்லாமே வந்து இந்த இதில் வந்து காட்ட போகுது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கான ஓவர் வியூவில் வந்து பொட்டுக்கான வேல்யூ, பொட்டு வேல்யூ அமௌண்ட் வந்து எவ்வளோ இருக்குது, உங்களோட ட்ரேடுக்கு வந்து ஒரு ட்ரேடுக்கு எவ்வளோ போடப்படும்ன்ற கிளிக் பண்ணிவிட்டு க்ரியேட் பொட்டுன்ற கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு க்ரியேட் அண்ட் ஆக்டிவ் கொடுக்கும். ஸோ ஆக்டிவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிரும். ஸோ க்ரியேட் அண்ட் ஆக்டிவ் கொடுத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு பொட் சேவ் ஆயிரும். ஸோ சேவ் ஆகிட்டேன்னா வந்து இதில் ஷோ ஆகும். ஸோ ஏற்கனவே நான் வந்து ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகிட்டு, ஸோ சேவ் ஆகிட்டீங்கன்னா வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் இப்போ இந்த பொட்டை எடிட் பண்ணலாம். ஸோ எடிட் பண்ணணுமெண்டா கூட எடிட் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களோட பொட்டை வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா, இதில் வந்து எடிட் பொட்டுன்றது. ஸோ இந்த ஆப்ஷனை கொடுத்து வந்து நீங்கள் பொட்டை எடிட் பண்ணிக்கலாம். இந்த பொட்டை கொடுத்துட்டு வந்து நீங்கள் இந்த ஆப்ஷனை கொடுத்துட்டு வந்து பொட்டை உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா, ஸோ நீங்கள் கொடுத்த செட்டிங்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். ஸோ இப்போ என்ன எடிட் பண்ணிக்கலாம்னு நான் சொல்கிறேன்னா வந்து இந்த 5% வந்து உங்களுக்கு இதுக்கு இது 5% இருக்கவங்க கூட லாஸ்ட் வருது அப்படின்றது வந்து இந்த பர்சன்டேஜ் வந்து குறைக்கலாம். அப்படி இல்லை இந்த 5% வந்து ஓகேவா இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட்டிட்டா இன்னும் ப்ராஃபிட் கூட வருமானா இந்த 5% வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நான் இந்த செட்டிங்ஸில் நான் சொன்ன மாதிரி இந்த ஸ்டாப் லாஸை வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டார்கெட்டில் வைக்கிறதா செகண்ட் டார்கெட்டில் வைக்கிறதா எல்லாத்தையும் வந்து நீங்களாக டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களே உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த என்ட்ரியில் க்ளோஸ் ஆக வேண்டிய அமௌண்ட் வந்து 10 இருக்கணுமா, 20 இருக்கணும், 10 இருக்கணுமா, 20 இருக்கணுமா, 30 இருக்கணுமா, எல்லாத்துக்கும் வந்து நான் சிலவில் 5 என்ட்ரி போகிறேன், 5 என்ட்ரி வந்து ஆட் பண்ண போகிறீங்களா, இல்லாட்டி 3 டார்கெட் வந்துமே உங்களுக்கு காணுமா, 3 டார்கெட்டோட நீங்கள் ட்ரேட் அவுட் எக்ஸிட் ஆக போகிறீங்களா? ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் ஓனாக வந்து உங்களோட அனலைஸை வச்சுட்டு. ஸோ அடுத்த வீடியோ வந்து நம்மளோட சிக்னல் குரூப் வந்து எப்படி ஒர்க் ஆகுது, என்ன கன்செப்டில் ஒர்க் ஆகுது, எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணலாம், ஸோ இது சம்மந்தமான டோட்டல் அப்டேட்டுமே உங்களுக்கு தரலாம். ஸோ ஓகேவா, அது இந்த குரூப் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அண்ட் வந்து இந்த குரூப்பில் வந்து ப்ராஃபிட் பண்ணலாமா, ஸோ இது எப்படி எல்லாமே வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணிடலுமன்றதை வந்து நான் டோட்டல் அப்டேட்டாகவே தரலாம். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா எடுத்துக்கொள்ள வேணும். ஸோ இதுதான் நம்மளோட சிக்னல் குரூப். ஸோ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ட்ரேட் வந்து எக்ஸிட் ஆகி வந்து என்ட்ரு ஆகிருக்கு. ஸோ அதுக்கு மேல் ட்ரேட் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் பண்ணியிருக்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதிலே வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதிலே வந்து நம்மளோட இதுக்கு முதல் ட்ரேடெல்லாம் ஹிஸ்ட்ரி எல்லாமே நடக்கும். எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக்லி வந்து உங்களுக்கு நடந்து கொள்ள இயலும். ஸோ அண்ட் வந்து நம்மளோட ஃப்ரீ சிக்னல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வந்து கன்செப்ட் என்னென்னா வந்து நீங்கள் வந்து இங்கேயும் வந்து ஆட்டோமேட்டிக் ட்ரேட் எடுக்க இயலும். ஸோ நம்மளோட லிங்க், அதாவது நீங்கள் ஃபஸ்ட் வீடியோ கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இந்த ஃபஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இதோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கான லிங்க் வந்து இருக்கும். ஓகேவா? இந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து செக் பண்ணிங்கன்னா வந்து ஸோ இங்கே வந்து உங்களுக்கான பொட்டுக்குரிய லிங்க் இருக்கும். ஸோ இந்த லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிங்கன்னா வந்து நீங்கள் ப்ரொமோஷன் கோட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நார்மலாக ஃப்ரீயாக வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பொட்டை வந்து சப்போர்ட் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்க, பொட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்றது வந்து நான் வந்து பொட்டை ப்ரொமோட் பண்ணல. ஸோ உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு யூஸுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்றதுல வந்து ஸோ நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு நீங்கள் வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன நடக்கும்ன்றது வந்து நான் சொல்ல இல்லை, பட் நான் ஒரு இன்ஃபர்மேஷனுக்கான சொல்லிக்கிறேன். ஸோ லிங்க் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். ஸோ ஜாயின் பண்ணக்குள்ள வந்து உங்களுக்கு சில ஆஃபர்ஸ் வந்து என்னால் வந்து எடுத்துக்கொள்ள இயலும். ஸோ எதுக்காண்டி நான் சொல்கிறேன்னா வந்து நம்ம வந்து நான் ஓப்பனாகவே இந்த வீடியோவிலே காட்டுறேன். ஸோ இங்கே வந்து நேற்று வந்து நம்மளோட கம்பெனியோட நம்ம கதைச்சிருந்தோம். ஸோ கம்பெனியோட வந்து நான் கதைச்சிருக்கேன். ஸோ நேற்று வந்து டிஸ்கஷன் பண்ணேன். ஸோ நேற்று வந்து டிஸ்கஷன் பண்ணேன். இது வந்து அவங்களோட ஓன் டிஸ்கஷன் சேனல், நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ கோனிக்ஸோட own discussion channel. So admin நான் வந்து அட்மினில் யார் இருக்குன்றது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அவங்களோட ஓன் டிஸ்கஷன் சேனல். ஸோ அவங்களோட டிஸ்கஷன் இருக்கும். ஸோ அண்ட் வந்து அவங்களோட மீட்டிங்ஸுக்கு வந்து இருக்குது. நான் அது வந்து அட்டன் ஆவேன். ஸோ பர்சனல் மீட்டிங் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஓகே, நான் இதில் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டலாம். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட ஒஃபிஷியலான கஸ்டமர் சப்போர்ட் சேனல் வந்து நேற்று வந்து என்னோட கதைச்சவங்க. ஸோ அவங்க மீட்டிங்கும் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து நான் இந்த 1 வீக்கில் வந்து ஒரு மீட்டிங் வந்து அவங்களோட அட்டன் ஆவேன். ஸோ அட்டன் ஆகிட்டு வந்து நான் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபியூச்சர்ஸ் வந்து கொண்டு வர மாட்டேன், இங்கே வந்து கொண்டு வரலாம். ஓகேவா? எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் வந்து உங்களுக்காண்டி வந்து நான் இங்கே அட் பண்ணிடலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இவ்வளோ அப்டேட் வந்து நீங்கள் செஞ்சு கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஸோ கொப்பி ட்ரேடிங் பற்றி எனக்கு பேர் அப்டேட் கேட்குறீங்க. ஸோ அதோட அப்டேட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கொப்பி ட்ரேடிங் வந்து என்ன ப்ரோ ஸ்க்ரீன்ஷாட் போட்டுறீங்க, நான் வந்து ஜாயின் பண்ணலாமா அப்படி கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. ஸோ உங்களுக்கான ஃபுல் அப்டேட்டும் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் தரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட நல்ல ஒரு விஷயம். Good bye.